பெண்கள் கண்டிப்பாக இந்த பதிவை கவனிங்க. பெண்களுக்கு கர்ப்பப்பை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவசரப்பட்டு அறுவை சிகிச்சை பண்ணி நீங்கள் கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கர்ப்பப்பையில் சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் உங்களுக்கு கால்சியத்தை நல்லா வந்து தக்க வச்சிட்ருக்குங்க. இந்த கர்ப்பப்பையை நீங்கள் அகற்றிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுல இருந்து சாரமாக இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய கால்சியமை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் அளவு வந்து குறையிறதுனால உங்களுடைய எலும்புகளுக்கெல்லாம் கால்சியம் சத்து குறைபாடு ஏற்படும். அதனால் நிறைய விதமான பிரச்சனைகளுக்கு ஆளாவீங்க. தயவு செய்து உங்களுக்கு கர்ப்பப்பையில் நிறைய ப்ளீடிங் ஆகுது, இல்லை ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா முதல்ல நீங்கள் சித்த மருத்துவரை அணுகி அதற்கான முறையான பரிசோதனையை செஞ்சு மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அறுவை சிகிச்சை பண்ணி உங்களுடைய கர்ப்பப்பையை எடுக்க வேண்டிய அவசியம் வராது. ஏன்னா சித்த மருத்துவத்தில் ப்ளீடிங் ஆகலைனாலும் சரி, ஓவர் ப்ளீடிங் இருந்தாலும் சரி, அதற்கான மருந்துகள் வந்து பக்க விளைவு இல்லாமல் ஏராளமான குணப்படுத்தக்கூடிய அற்புதமான மருந்துகள் இருக்குங்க. அதனால் முதல்ல சித்த மருத்துவரை அணுகி உங்களுடைய கர்ப்பப்பை பிரச்சனையை சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணி அடக் அகற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய சகோதரிகளுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.